வணக்கம். வாழைப்பழ தோலை தண்ணீருக்குள் போட்டால் இப்படி ஒரு மாற்றமா? உண்மையில் குழாய் தண்ணீர் குடித்தால் ஒன்றுமாகாது. இருந்தாலும் சில ஊர்களில் சாயப்பட்டறை இருக்கிறது, தண்ணீர் கெட்டிருக்கிறது என்று ஒருவேளை நீங்கள் நினைத்தால் சில காரியங்களை செய்யலாம். உங்கள் தண்ணீரை கீழ்கண்ட முறையில் இயற்கையான முறையில் சுத்திகரிப்பதற்கு சில வழிமுறைகள் உள்ளன. மண்பானை ஒரு மிகச்சிறந்த நீரை சுத்திகரிக்கும் கருவி. மண்பானையில் குடிதண்ணீரை ஊற்றி வைத்து இரண்டு மணி நேரம் முதல் ஐந்து மணி நேரம் வைத்திருந்தால் அந்த தண்ணீரில் உள்ள அனைத்து கெட்ட பொருட்களையும் மண்பானை உறிஞ்சி கொண்டு அந்த நீருக்கு மண் சக்தியை அளிக்கிறது. எனவே உலகத்திலேயே மிகச்சிறந்த வாட்டர் ஃபில்டர் மண்பானையாகும். தண்ணீரை மண்பானையில் வைத்து குடித்தால் கெட்ட பொருட்களும் அழியும், மண் சக்தியும் கிடைக்கும், பிராணசக்தியும் அதிகரிக்கும். வெள்ளை நிற பருத்தி துணியால் வடிகட்டலாம். வெள்ளை நிறத்தில் உள்ள சுத்தமான பருத்தி துணியால் ஒரு தண்ணீரை ஃபில்டர் செய்தால், வடிகட்டினால் அந்த தண்ணீரில் உள்ள அனைத்து நோயையும் உண்டு செய்யும் வைரஸ், பாக்டீரியா போன்றவற்றை இந்த துணி உறிஞ்சிக் கொள்கிறது என்ற உண்மை அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதனால் தான் அம்மை நோய் போன்ற நோய்கள் வரும் பொழுது நமது முன்னோர்கள் எந்த ஒரு மருந்து மாத்திரையும் சாப்பிடாமல், மருத்துவமனைக்கு செல்லாமல் வெள்ளை துணியில் வடிகட்டிய நீரில் குளிப்பாட்டி குணப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே தேவைப்பட்டால் இந்த முறையில் தண்ணீரை சுத்தப்படுத்தலாம். வாழைப்பழ தோல் மூலம் சுத்தம் செய்யலாம். நாம் சாப்பிடும் சாதாரண வாழைப்பழ தோலை மண்பானைக்குள் இருக்கும் தண்ணீரில் இட்டு அரை மணி நேரத்திற்கு பிறகு வெளியே எடுத்து விட்டால் இந்த வாழைப்பழத்தோல் மண்பானையில் உள்ள நீரில் உள்ள அனைத்து கிருமிகளையும் கெட்ட பொருட்களையும் உறிஞ்சி எடுத்து விடுகிறது. ஆனால் வாழைப்பழத்தோலை அதிக நேரம் தண்ணீரில் வைத்திருந்தால் அதுவே ஒரு குப்பையாக மாறிவிடும். எனவே அரை மணி நேரத்திற்குள் எடுத்துவிட வேண்டும். இந்த சுலபமான நீரை சுத்திகரிக்கும் முறையையும் பயன்படுத்தலாம். செப்புக்காசு அல்லது செம்பு பாத்திரம் மூலம் சுத்தப்படுத்தலாம். செம்பு என்ற உலோகம் பாத்திரத்தின் மூலமாக செய்யப்பட்ட ஒரு குடத்திலோ அல்லது செம்பிலோ நாம் நீரை இரண்டு முதல் ஐந்து மணி நேரம் வைப்பது மூலமாக தண்ணீருக்கு அதிகப்படியான சக்தி கிடைக்கிறது. அதில் உள்ள கெட்ட பொருள் அழிக்கப்படுகிறது. எனவே செம்பு என்ற உலோகத்தின் மூலம் செய்யப்பட்ட பாத்திரங்களை தண்ணீர் வைக்க பயன்படுத்தலாம். அல்லது மண்பானையில் செம்பு காசுகளை போட்டு வைத்தால் அந்த செம்பு காசுகள் தண்ணீரை சுத்தப்படுத்தி கொண்டே இருக்கும். பழங்காலத்தில் மலைகளில் தவம் செய்து வந்த ரிஷிகள், ஞானிகள், முனிவர்கள் எப்பொழுதுமே அருகில் ஒரு செம்பு கமண்டலத்தில் தண்ணீரை வைத்து கொண்டு இருப்பார்கள். எனவே அதாவது செம்பு பாத்திரத்தில் வைக்கப்பட்ட தண்ணீருக்கு அவ்வளவு சக்தியும் உள்ளது. எனவே செம்பு என்ற உலோகத்தின் சக்தி மூலமாக நாம் தண்ணீரை சுத்தப்படுத்த முடியும். எனவே இப்பொழுது கூறப்பட்டுள்ள வகையில் மண்பானை, வெள்ளை பருத்தி துணி, வாழைப்பழத்தோல், செம்பு என்ற உலோகம் மற்றும் பல இயற்கை முறையில் தண்ணீரை சுத்தப்படுத்துவதற்கு பல உத்திகள் இருக்கும் பொழுது நாம் ஏன் செயற்கை முறையில் சுத்தம் செய்வதற்கு கருவிகளை வாங்க வேண்டும்? வாழ்வோம் ஆரோக்கியமாக. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.